தைப்பூசங்கிறது முருகனுக்கு உகந்த நாள் தான் அது.
ம்.
முருகப்பெருமான் திருமணம் பண்ணதும் தைப்பூசம், முருகப்பெருமான் தாரகாசுரனை ஜெயிச்சதும் தைப்பூசம்.
ம்.
ஒரு தமிழ் நாகரிகத்தினுடைய உச்சம் அது. பறவை காவடிங்கிறது 8 இடத்துல முதுகில் கொக்கி மாட்டிக்கிடும்.
ம்.
இரும்பு உள்ள ரத்தத்தில் போய் சொன்னால் வீரம் கொடுத்துருங்கிறது.
ம்.
உயிரை கொடுக்க முடியாது, ஆனால் ரத்தம் கொஞ்சம் கொடுக்கலாம்ல இறைவனுக்கு அப்படின்னு ஒரு பக்தியினுடைய வெளிப்பாடு சார் அது. பழனியில் தான் சார் ஆதியில் மொட்டை எடுத்தது.
ம்.
மொட்டை எடுத்தது என்னன்னா சார், தேங்காய் உடத்தலுங்கிறது முக்கண்ணனாரை ஞானக்கண்ணை திறக்கிறதுக்காக வந்தது தான். அப்புறம் பின்னால் நல்லதெல்லாம் செஞ்சு கொடு, நல்லதை செஞ்சு கொடுன்னு இறப்பு வரையிலும் தேங்காய் உடைத்தல் வந்தது.
ம்.
கடைசியில் இறப்பு வந்து சாமி இவரை நல்லபடியாக அவங்ககிட்ட எடுத்துக்கிட்டு போ.
ம்.
வேலில் தாரகாசுரனை அடித்து நொறுக்கிறாரு, அவன் மறைஞ்சு போகிறான். அப்படி இருந்தால் அவனை போய் ஒரு வேங்க மரமாக மாறுறான். அதையும் ரெண்டாக பொழக்கிறாரு. ரெண்டாக பொழந்த உடனே வந்து ஒரு பக்கம் சேவல் கொடி வருது, ஒரு பக்கம் வேல் வருது. அதனால் சேவல் கொடியும் வேலும் இன்னைய அளவிலும் முருகப்பெருமானுடைய சின்னமாக மாறிடுச்சு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் முதுமுனை முனைவர் பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நமக்கு தைப்பூசம் வர இருக்குது.
ஆ ம்
தமிழர்களுடைய மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாக தைப்பூசம் பார்க்கப்படுது. அண்மையில் கூட நம்முடைய தமிழக அரசு கூட விடுமுறைங்கிறது ரொம்ப நீண்ட கால கோரிக்கை பல அறிவிச்சிருந்தாங்கல்ல.
ம் ம் ம்
தைப்பூசம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியல்ல எவ்வளோ முக்கியத்துவமானது?
சார், முருகப்பெருமான் வந்த பிற்பாடு எல்லாம் அவருக்கு பேர் பூசத்தான்னு பேர். அருணகிரிநாதர் வந்து பூசத்தானேங்கிறார். தைப்பூசம் வந்து முருகப்பெருமானுக்கு. முருகப்பெருமான் திருமணம் பண்ணதும் தைப்பூசம், முருகப்பெருமான் தாரகாசுரனை ஜெயிச்சதும் தைப்பூசம்.
ம்.
அவனை ஜெயிக்கணுங்கிறதுக்கு வேல் வாங்கினது வந்து உங்களுக்கு வேல் வாங்கினதும் வந்து அதே தைப்பூசம். ஆக நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எட்டுக்குடிங்கிற ஊரில் தான் வேல் வாங்குறாரு. எட்டுக்குடின்னு நாகை மாவட்டத்தில் இருக்குது. அதனால் எட்டுக்குடியில் வேல் வாங்குறாரு. இந்த திருச்செந்தூரில் தாரகாசுரன் அது பண்ணுறாரு. தெய்வ யானையை திருமணம் பண்ணுறது திருப்பரங்குன்றம். அவங்க பூசம் பூசம்னு தை பூசத்தன்னைக்கு தான் சார் அவருக்கு ஒரு ஏதோ ஒரு என்ன காரணத்தினால தெரியும் முருகப்பெருமானுக்கு பூசத்தன்னைக்கு தான் எல்லாமே வந்திருக்குது. அப்போ அவரை வணங்குற அவருடைய பின்னால் வந்த அவரை தெய்வமாக கொண்டு அவர் முருகப்பெருமானை வழியிட்டவர்களுக்கெல்லாம் பூசம் நட்சத்திரம்னா பெரிய காரியம்.
ம்.
அது தைப்பூசத்துக்கு, தை மாதத்தின் பூசம். தை தான் தமிழருடைய முதல் மாதம் அந்த காலத்தில்.
ம்.
அதனால் அந்த பூச நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிற நாள் தான் அது. அன்னை தைப்பூசங்கிறது எல்லாமே முருகப்பெருமான் அன்னைக்கு முருகனுக்கு உகந்த நாள் தான் அது.
ம். ம்.
பங்குனி தைப்பூசத்துக்கு அடுத்து மாசி மகங்கிறது வந்து சிவனுக்கு உரியது. பங்குனி உத்தரங்கிறது வந்து அன்னைக்கு எல்லாமே பௌர்ணமி. தைப்பூசங்கிறது பௌர்ணமி, மாசி மகங்கிறது பௌர்ணமி, பங்குனி உத்தரமும் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமிங்கிறது முழுமை அடைஞ்சிடும். இந்த 4 மாதம் தான் தமிழர்களுக்கு விழா.
ம்.
மற்ற நாள்லாம் உழைப்பு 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 உழைப்பு.
ம்.
அதனால் வந்து பொங்கல் நீங்கள் முத நாள் வந்து சூரியனுக்கும் மற்றவங்களாம் நன்றி சொல்லிடுவோம். அப்புறம் ஜீவராசிக்கெல்லாம் நன்றி சொல்லுவோம், பெற்றோர்களுக்கு நன்றி சொல்லுவோம். அப்புறம் பூசத்தானுக்கு தைப்பூசத்தன்னைக்கு வந்து என் இறைவன் முருகப்பெருமானுக்கு வந்து எல்லா தியாகம் பண்ணுவாங்க. உடம்புல அளவு குத்துறது, அளவு குத்துறதுன்னா ஊசியாக இரும்பு ஊசியால் குத்திக்குவாங்க, முதுகில் குத்திக்குவாங்க, சில பேர் கன்னத்தில் குத்திக்குவாங்க, நாக்கில் குத்திக்குவாங்க.
ம்.
இப்படி முருகப்பெருமானுக்கும் ஆத்தாவுக்கும் பக்தி மேல் பக்தியாக இருக்கும் இந்த தை மாசி பங்குனி இந்த 3 மாதங்களும் வந்து இறைவனுக்காகவே வருஷம் பூரா உழைக்கிறோம். எங்களை அவன் நல்லா காப்பாற்றிட்டாங்க. இந்த 3 மாதம் இறைவனுக்கு, பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு, மகத்தினைக்கு மாசி மகத்துக்கு சிவபெருமானுக்கு, அது சிவராத்திரியும் அதிலே வந்துடும்.
ம். இல்ல, அந்த அலகு குத்துதல், பறவை காடியில் தொங்குறது, இதெல்லாம் என்ன சார்?
சார் எனக்கு பெரிய சோதனையெல்லாம் வந்துருச்சு. அவ்வளவுலையும் முருகானி எனக்கு ஜெயிச்சு கொடுத்துட்டேன். அதனால என்னால் முடிஞ்சது வந்து உயிர் தானம் கொடுக்கறதுக்கு வரல இந்த மாதிரி தியாகத்தை காமிக்கிறது, அவருக்கு பக்தியை காமிக்கிறதுக்கு.
ம்.
அதான் உங்களுக்கு ரத்தத்தை கொட்டணும்ல, ஒரு சொட்டு ரத்தமாவது வரணும்ல வெளியில.
ம். ம்.
உயிரை கொடுக்க முடியாது, ஆனால் ரத்தம் கொஞ்சம் கொடுக்கலாம்ல இறைவனுக்கு. அதனுடைய சிம்பாலிக்காக தான் சார் பறவைக்காவடிங்கிறது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறைஞ்சிருச்சு. யாழ்ப்பாணத்துக்கு போனீங்கன்னா 1000 பறவைக்காவடி, சிங்கப்பூர் மலையா போனீங்கன்னா 10 மடையில் ஐயோ அவனு ஏன்டா அவ்வளோ சைனாக்காரன்லாம் பறவைக்காவடி எடுக்கிறான்
ம். அது எதுக்காக சார் பறவை காவடிங்கிறது?
சார். பறவைக்காவடிங்கிறது சார் என்னுடைய முழு முழு ரத்தத்தையும் உனக்கு கொடுக்குறேங்கிறதுக்கு மேலே தொங்குறது அந்த இடத்துல. அவ்வளவு தியாகம் உன்னுடைய உடம்பு முருகா என்னை காப்பாத்துன்னு அந்த மனதைரியத்துக்கு. முருகன் தானே செவ்வாய் அதிபதி.
ம். ம்.
மனதைரியத்துக்கு அதிபதி வந்து இரும்பு உள்ளே போனாவே வந்து உங்களுக்கு அந்த பிளட்லாம் வந்து உங்களுக்கு வீரம் கொடுத்துருதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இரும்பு உள்ள ரத்தத்தில் போய் சொன்னால் வீரம் கொடுத்துருங்கிறது. அதனால வந்து சார் முருகப்பெருமானுக்கு அந்த இடத்துல பறவை காவடிங்கிறது 8 இடத்துல முதுகில் கொக்கி மாட்டிவிடுவான்.
ம்.
8 இடத்துல கொக்கி மாட்டி அப்படியே தொங்குவான். அதில் இந்த அளவு குத்துதுங்கிறது பக்கவாட்டிலேயோ கன்னத்துலேயோ நாக்குலேயோ குத்தி அதை வந்து இறைவனுக்கு போய் அவனை போய் இறைவனை பார்த்து சுவாமியை என்னை ஏற்றுக்க அப்படின்னு ஒரு பக்தியினுடைய வெளிப்பாடு சார் அது.
ம்.
இது உச்சக்கட்டமானது.
ம்.
தமிழர்கள் பண்பாடில் ஆதியிலிருந்து எனக்கு என் ரத்தத்தை முழுசாக கொடுக்க முடியாது, கொஞ்சோண்டு சொட்டாத உனக்கு கொடுத்துறேன்டா என் சுவாமி அப்படின்னு வந்து ஒரு என்னை எவ்வளோ காப்பாற்றிட்டுல பெரும் சோதனையில் வந்திருக்கும். அந்த சோதனையெல்லாம் காப்பாற்றணுன்னா நன்றி சொல்கிறதுக்கு ஒரு முருகப்பெருமானுக்கு இந்த மாதிரி ஒரு விழா எடுக்கிறோம். நன்றி சொல்லுது.
இப்போ அதுலேயே வந்து பார்த்தோம்னா அந்த வில் இருக்குங்களா, முருகனுக்கு அந்த வேல் இருக்குங்களா, அந்த வேலுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன சார்?
ஆமாம். ம் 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 வேல் சார் தாரகாசுரனை ஜெயிக்கணும். அவனை எதுவும் அவன் என்ன சொல்கிறான், முக்கண்ணனாலும் என்னை ஜெயிக்க முடியாது. அவன் ஒரு வரம் வாங்கியிருக்கான். முக்கண்ணன்னா சிவன், சிவனே என்னை ஜெயிக்க முடியாது, அவனுடைய திரிசூலம்லாம் என்னை ஜெயிக்க முடியாதுங்கிறான்.
ம். ம்.
அப்போ வந்து அம்பாள் என்ன நினைக்கிறா, திரிசூலத்தை இணைச்சி ஒன்றா கொடுத்து ஒரு வேலா கொடுத்து அதை பவர் கொடுத்து அம்பாளுடைய பவர் அவ கொடுத்து வந்து எட்டுக்குடின்னு இருக்குது.
ம்.
எட்டுக்குடியில் வந்து வேளாங்கண்ணின்னு அம்பாள் பேர், வேளாங்கண்ணின்னு பேர். அந்த எட்டுக்குடி வேளாங்கண்ணி அன்னை தான் வந்து சக்தி, மகா சக்தி. சக்தி வந்து வேலை கொடுக்குறா. வேலை கொடுத்து அந்த வேலையோடு எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து திருச்செந்தூர் போகிறார். அந்த காலத்தில் சீரலைவாயின்னு பேர், திருச்சீரலைவாய்மாங்க. சீர் அலைவாய், ரொம்ப மெதுவாக தான் அலை இருக்கும் அந்த இடத்துல, அதுக்கு பேர் சீரலைவாயின்னு தான் பேர். அப்புறம் திருச்சீரலைவாயின்னு வந்து தேவார பாடல்லாம் வந்தோடனே முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கெல்லாம் வந்த உடனே திருச்சீரலைவாயின்னு மாறுது. அப்புறம் திருச்செந்தூர்னு மாறுது. செந்தூரான் அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள செந்தூருங்கிற இடத்துல உள்ளது. அதுக்கு முன்னாடி கிழக்கே கடல் மேலே ஒன்று கடல் ஆட்கொண்ட பகுதியில் தான் முருகப்பெருமான் இருந்தார். அதுக்கு பேர் திருச்சி சீரலைவாயின்னு பேர். அதனால் அந்த தைப்பூசத்தன்னைக்கு அவர் பெருமையை சேர்க்குற இடம் தான் அந்த வேல் வேல் வேலும் வேலில் தாரகாசுரனை அடித்து நொறுக்கிறாரு. அவன் மறைஞ்சு போகிறான். அப்படி இருந்தால் அவனை போய் ஒரு வேங்க மரமாக மாறுறான். அதையும் ரெண்டாக பொளக்கிறாரு. ரெண்டாக பொளந்த உடனே வந்து ஒரு பக்கம் சேவல் கொடி வருது, ஒரு பக்கம் வேல் வருது. அதனால் சேவல் கொடியும் வேலும் இன்னைய அளவிலும் முருகப்பெருமானுடைய சின்னமாக மாறிடுச்சு.
இப்போ இன்னொன்றுனா, தைப்பூசம் அன்னைக்கு நிறைய பேருக்கு மொட்டை அடிக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த மொட்டை அடிக்கிறதுங்கிறது தைப்பூசத்துக்கு இதோடைய பின்னணி என்ன சார்?
சார், மொட்டை அடித்தலுங்கிறது முருகப்பெருமானுக்கே உரித்தானது. திருப்பதிலையும் நீங்கள் மொட்டை அடிக்கிறாங்க.
ஆமாம்.
காரணம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வந்து அது சுப்பிரமணிய கோயில், முருகப்பெருமான் கோயில். குன்றுதோறும் குமரனே, எங்கெல்லாம் குன்று இருக்கோ குமரன். பழனியில் வந்து பழனியில் தான் சார் ஆதியில் மொட்டை அடித்தல். மொட்டை அடித்தல் என்னன்னா சார், உடலில் வந்து எல்லாமே என்னால் எனக்கு தியாகம் பண்ண முடியாது. என்னுடைய அந்த முடி தானே அழகுங்கிறான். எனக்கு இந்த அழகுங்கிறது வேண்டாம் சாமி, எனக்கு இவ்வளோ பெரிய உயிரை கொடுத்தேன், ஒரு கொஞ்ச நாளாவது எனக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு வந்து தன்னுடைய அழகுன்னு நினைக்கிற அந்த முடி கிடி எல்லாத்தையும் கொடுக்கறது வந்து இறைவனுக்கு அப்புறம் உயிரை கொடுக்க முடியாதுல்ல. நீங்கள் வேற ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு வந்து அவன் என்ன பண்ணுறான், உயிருக்கு வேலை வந்து இந்த தலைமுடியெல்லாம் எடுத்துட்டு அந்த ஆணவம்
எம்.ஆர். ராதா தான் சொல்லுவார், உசுரை கொடுத்த இறைவனுக்கு.
அதான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து ஆமாம், அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் கொச்சையா பேசலாம் அர்த்தம் இருக்கு. அவருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது இல்லாமல் சார் இந்த ஹேர் முடிதானம் பண்ணுறது அந்த காலத்தில் வந்து சுத்தமாக வச்சுக்க முடியாது. அப்போ வந்து ஒரு சீக்கு பின்னி வந்ததுன்னா தலை குளிக்காமல் கிளைக்கிழக்காமல் இருந்ததுன்னா பேன் பிடிச்சிக்கும். பேன் பிடிச்சி அப்படியே திரிஞ்சிக்கும் சடமுடி மாதிரி. அதனால் சடமுடி மாதிரி இருக்கிறத தவிர்க்கிறதுக்கு தான் போய் மொட்டை அடிச்சிடுறது. மொட்டை அடித்து புது ஹேர் வந்துருச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை, இன்ஃபெக்ஷன் இருக்காது. மொட்டை அடித்தல் சயின்டிஃபிக்காக தான். சயின்ஸாக வந்து உங்களுக்கு மொட்டை அடிக்கலைன்னா உள்ள பொடுகு நிறையா வந்துடும். பொடுகு நிறையா வந்தால் பேன் நிறையா வந்துடும். பேன் கொட்டும் சார். இப்போ தான் பேன் இல்லை, எல்லாம் தான் எல்லா ரசாயனமயமாக்கிட்டோம். பேன் பொடுகுலாம் போனால் ஒரு ஷாம்பு ₹1 தான். ஒரு பாக்கெட் போட்டிங்கன்னா எல்லா பேனும் காலி ஆகிடுதுல்ல, கொண்டுடுறோம். அதனால் வந்து நீங்கள் இன்னைக்கு பேன்னா என்னன்னு தெரியாது, பொடுகுன்னா என்னன்னு தெரியாது. பொடுகும் பேனும் இருந்த காலத்தில் அந்த காலத்தில் காலாகாலமாக உள்ளே இருந்து சடை போட்டுக்க முடி, அது சடை போட்டுக்கணும்னு சொல்கிறது. அந்த சடை போட்டுக்கிற முடியை தவிர்க்கணுங்கிறதுக்கு தான் மொட்டை அடித்தேன். அது சயின்டிஃபிக்கலி வந்து அது நம்ம அது சுத்தத்தை சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்கு சயின்டிஃபிக்காக சொல்கிறது. இல்லைன்னா அப்படியே விட்டுட்டாங்கன்னா அப்படியே பேன் பிடிக்கும், இது பிடிக்கும், மற்றவங்களுக்கும் பொடுகுலாம் பறைகிறோம், பேனும் பறைகிறோம், ஊடு சார். அது ஒரு ஒரு தரித்திரியம் பிடிச்சதாகும்.
அதுக்கு ஒரேடியாக மொட்டை அடிச்சிடுறது.
சார், இப்போ மக்கள்கிட்ட நம்ம பார்க்கும்போது இப்போ அன்னைக்கு வந்து குடத்துல வச்சு பால் குடம் கொண்டு போவாங்க, அதெல்லாம் இருக்கும்ல, இது எதுக்காக சார்?
ஆமாம் சார், பால் குடங்கிறது, பால்ங்கிறது அந்த காலத்தில் ரேர். உங்களுக்கு ஒரு மாடு கறந்து ஒரு மாடு கன்று ஈந்து அதிலிருந்து பால் கிடைக்கிறது வந்து ரொம்ப கடினம்.
ம்.
இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த நவீன பசுமாடு வளர்த்தல், இப்போ ஆண் பெண் சேர்க்கை இல்லாத பசுமாட்டில் பால் கறக்கிறது, இதெல்லாம் நம்ம டெய்லி நம்ம எல்லாம் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம். ம்.
யார் யார் நம்ம ஆவின் பால், ஹெரிட்டேஜ் பால் எல்லாம் சாப்பிட்றோமோ நல்லா பாவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் ஒரு சேர்க்கை இல்லாத அந்த காலத்தில் சேர்க்கையோடு வந்து இனச்சேர்க்கையில் வருகிற பசுமாடுகளுக்கு கொஞ்சம் தான் பால் கறக்கும். அப்போ அந்த பால் வந்து ரேர். அன்னைய தேதி 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பால் ரொம்ப ரேர். அப்படியே கொஞ்சம் பால் வேணுன்னா கூட ஊர் ஃபுல்லாக கிடைக்காது. இடையர்கள்னு ஒருத்தர் இருந்தாங்க. அது கோணார்னு பின்னால் ஒரு ஜாதியாக வந்துச்சு. அப்புறம் இன்றைக்கெல்லாம் யாதவனுங்கிறாங்க, இதுக்கிறாங்க. இடையர்கள்ட்ட போனால் தான் அவர்கிட்ட 100 மாடு 200 மாடு இருக்கும். அங்கே போய் ஐயா கொஞ்சம் பால் கொடுங்க, சாமிக்கு நாங்கள் பால் கொடுக்கணும் அப்படின்னு பால் கூட ஏந்துறதுங்கிறது ரேரிட்டி சார்.
ம்.
அன்றைய காலத்துக்கு பாலுங்கிறது ரேர். இன்றைக்கி ஆவின் பாக்கெட்டை வர்றான், அதுவும் உள்ள மூலஸ்தானத்தில் ஐயருங்க பண்ணுற வேலை, அந்த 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 ஆவின் பாலை கிழிச்சு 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 நேராக ஊற்றுறான் சார். சத்தியமாக கடவுளுக்கு ஏற்றுக்காது சார். எங்கே சார் சாமி ஏற்றுக்கும் சார்? பால் வந்து நீங்கள் பயபக்தியோட பால் காராம்பசுன்னு கோயிலில் வச்சு அந்த சாமிக்கு கறந்து அப்படியே நொதிக்க நொதிக்க போய் பாலாபிஷேகம் பண்ணது தான் சிவன். இன்னைக்கு ஆவின் பாலை கிழிச்சு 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 அப்படி நேராக ஊத்துறான் சார். அப்படியே புளியறான், டாஸ்மாக் மாதிரி புளியறான். டாஸ்மாக்காரனும் அதே வாயில புளியறான், இவன் சாமிக்கு புளியறான்.
ம்.
என்னடா அந்த பாலித்தீன் பை இப்படி வந்துருச்சேன்னு நம்ம வேதனைப்பட வேண்டும்.
இந்த பால் அபிஷேகங்கிறது தொட்டு தொட்டு இருந்திருக்குது.
ஐயோ, பால் அபிஷேகங்கிறது அங்கேயே உள்ளே பசு இருக்கும், காராம்பசுன்னு பேர்.
ம். ம்.
அந்த காராம்பசுங்கிற மாடு வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் பால் கறக்கும்.
ம்.
மற்ற மாடெல்லாம் வந்து ஒரு 5 மாதம் 6 மாதத்துக்கு மேலே பால் கறக்காது. இந்த காராம்பசுங்கிறது 8 மாதம் வரலும் பால் கறக்கும்.
ம்.
அது ஒரு இனம் காராம்பசு இன்றைக்கி இருக்குது, ஒரு சில இடத்துல இருக்குது.
ம்.
பெரிய கொம்போடு இருக்கும்.
ம்.
அது வந்து அதிக நாள் பால் சுரக்கும். நம்மளுடைய தாய்மார்கள்ட்டே நிறைய பேருங்க பழைய காலத்து ஆட்களுக்குலாம் ரொம்ப நாள் பால் சுரக்கும். அந்த மாதிரி தான் நம்ம மூதாதையர்கள்லாம் வாழ்ந்தாங்க.
ம்.
இந்த காலகட்டத்தில் பால் கொடுக்குறது இல்லையா பிள்ளைகளுக்கு, அளவு குறைஞ்சிருமா, அதனால் பால் கொடுக்குறது இல்லை.
ம்.
ஆவின் பால் இருக்குது, ஆவின் பவுடர் இருக்குது, நெஸ்லே இருக்குது, என்ன இருக்குதோ எல்லாம் டின்னில் வருது சார்.
அமுல் ஸ்ப்ரே இருக்கு.
சாப்பிட்டுட்டு வளர்றான், நம்ம ஆளுங்க வளர்றான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ.
காலம் மாறி போச்சு.
சரி சார். குறிப்பா நான் இன்னொன்று நிறைவாக கேட்க வருது, தேங்காய் உடைத்தல் அப்படிங்கிறது தைப்பூசம் முருக வழிபாட்டிலேயோ ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கு. இந்த தேங்காய் உடைத்தலுக்கு பின்னணி என்ன சார்?
ஞானக்கண்ணை திறந்து கொடுன்னு அர்த்தம். முக்கண்ணனான், அது ஒவ்வொரு தேங்காயும் முக்கண்ணனா சிவனுக்கு ஒருத்ததுன்னு சொல்கிறான். ஒரு தேங்காய் முக்கண்ணனா, முக்கு 3 கண்ணு இருக்கும் அதில்.
ம்.
அது வந்து சிவனுடைய அம்சமாக நினைக்கிறாங்க. அப்போ சிவனுடையது ஞானக்கண்.
ம். ம்.
ஞானக்கண் முக்கண்ணை திறக்கணும்னா தேங்காய் உடைத்தல்.
ம்.
முக்கண்ணை திறக்கிறதுக்கு தான் அந்த தேங்காய் உடைத்தல் சார். ஞானக்கண்ணை திறந்துரு. அதே மாதிரி இருந்துட்டு அதே மாதிரி எதையுமே ஒரு நல்லபடியாக முடிச்சு கொடு, நல்லபடியாக முடிச்சு கொடு அப்படின்னு வந்து அதற்கு நன்மையாக செய்து கொடு அப்படிங்கிறதுக்கு வேண்டுதலுக்கு அந்த முக்கன் தேங்காயை உடைத்து அதை சிவனுக்கு வழிபடுறது வழக்கம். சிவனுக்கு வழிபட்டோம். அப்புறம் அம்பாளுக்கு மாரியாத்தாவுக்கு வழிபட்டோம், அப்புறம் முருகனுக்கு வழிபட்டோம், குலதெய்வங்களுக்கு வழிபட்டோம். தேங்காய் உடைத்தல்ங்கிறது முக்கண்ணனாரை ஞானக்கண்ணை திறக்கிறதுக்காக வந்தது தான். அப்புறம் பின்னால் நல்லதெல்லாம் செஞ்சு கொடு, நல்லதை செஞ்சு கொடுன்னு இறப்பு வரையிலும் தேங்காய் உடைத்தல் வந்தது.
ம்.
கடைசியில் இறப்பு வந்து சாமி இவரை நல்லபடியாக உங்கள்கிட்ட எடுத்துக்கிட்டு போ, இந்த ஆன்மாவை நல்லபடியாக மோட்சத்துக்கு எடுத்துகிட்டு போ அப்படின்னு அன்னைக்கு ஞானக்கண்ணை திறந்து வைப்பாங்க.
ம். ம். ம்.
இறைவனை திறந்து வைக்கிறது அது.
ம்.
முக்கண்ணனார் சிவனை வா சாமின்னு உடைச்சி வைக்கிறது.
ம்.
இது அற்புதமானதுங்க. முக்கண்ண இது ஒரு தமிழ் நாகரிகத்தினுடைய உச்சம் அது தேங்காய் உடைத்தல்.
ம். ம்.
அது எங்கே போனால் சிவனார் இருக்காருன்னு அர்த்தம், முக்கண்ணனார் இருக்காருன்னு அர்த்தம். எங்கே உடனாலும் தேங்காய் உட எங்கள் முக்கண்ணனார், முக்கண்ணனார் கூப்பிட்றோம், சிவனை கூப்பிட்றோம்.
ம்.
சிவ வழிபாடு அவ்வளவு தொன்மையானது இங்கே ஆதி தமிழர்கள்ட்ட. பின்னால் சிவம் சிவம் ஓம் நமச்சிவாயம் அது இதுன்னு சொல்லி வடக்க இருந்து வந்து அவங்களுக்கு என்னென்னமோ அதுக்கு போட்டு சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணி அதுக்கு வேத மந்திரம் கீத மந்திரம்னு சொல்லி பொய்யாயிட்டாங்க. என் சுவாமி பெரிய சுவாமி பெரியாய், பெரிய சாமி முக்கண்ணன், மூக்கு மூன்று கண் உடையவன்.
ம்.
அது அது மூக்க மூக்கன்னு கிராமத்தில் பேர் வந்து மூன்று கண் உடையவனே மூக்கன் மூக்கன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமா. ம்.
மூன்று கண் உடையவன் மூக்காயி.
ம். ம்.
அவ மூக்காய் மூன்று கண்ணனுடைய மனைவி மூக்காய்.
ம்.
இதில் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மூக்கன் மூக்காயிலாம் பேர்லாம் ஆயிரம் ஆயிரம் லிஸ்ட் இருக்கும். இன்றைக்கி எல்லாம் மறந்துட்டாங்க மக்கள்லாம்.
ம். ம்.
இன்றைக்கி அந்த ஸ்ரீ இந்த ஸ்ரீன்னு பேர் வச்சுக்கிட்டு நம்ம தமிழர்களும் எல்லாமே வந்து எல்லாம் கலந்துட்டான்.
ம். ம்.
வடக்கரங்களோட சமஸ்கிருதம் கலந்துட்டான்.
சரிங்க சார். இப்போது தைப்பூசத்தன்னைக்கு ஒரு ஒரு தைப்பூசம் பற்றி ஒரு விரிந்த பார்வையை கொடுத்துருக்கீங்க. தைப்பூசத்துக்கு உங்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.
எல்லாவற்றுக்கும் சார் தென்னாடுடைய சிவனே போட்டு.
ம்.
இங்கே தான் சிவம் இருந்தது, இங்கே தான் மாரியாத்தா இருந்தால், இங்கே தான் முருகப்பெருமான். வேற இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்தில் தான் இவ்வளவு தெய்வங்களும் வந்துச்சு.
ம்.
அதனால தமிழர்கள் வந்து நீங்கள் வந்து உங்களை வந்து சாதாரண எடை போடாதீங்க. இருக்கிறதுலே அறிவாற்றல் மிகுந்தவங்க.
ம்.
இந்த சாதி சண்டையெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு கிடச்சிக்கிட்டு கிடக்கிறது வந்து ஆரியர்கள் பண்ணது.
ம்.
நீங்கள்லாம் ஒன்றா வாங்க, உலகத்தை ஆளணும், அவ்வளோதான்.
ம். ம். சரிங்க சார். பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் தைப்பூச வாழ்த்துக்கள். அதனோடு இந்த பகுதியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் சார். மீண்டும் நான் தைப்பூசத்துக்கான பின்னணிகளை குறித்து பேசியிருக்கீங்க. மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.